தவம் என்றால் தமிழில் எரித்தல் என்று பொருள். தவம் என்றால் உள்ளுக்குள் படர்ந்து கிடக்கின்ற அழுக்குகளை எரிப்பது. மனித வாழ்க்கை ஆசைகளால் அலைக்கழிக்கப்படுகிறதே, அந்த ஆசைகளை எரிப்பது. ஆசைகளையும் அழுக்குகளையும் எரித்து மனதை பரிசுத்தமாக மாற்றுவதற்கான ஒன்றுதான் தவம். பாரதி ஒரு தவம் செய்ய சொல்கிறான். நான் பல மேடைகளில் இதை திரும்ப திரும்ப சலிப்பின்றி சோர்வின்றி சொல்லியிருக்கிறேன். செய்க தவம், செய்க தவம், தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம் என்கிறான். உலக மக்கள் அனைவரும் ஒரு தவத்தை செய்ய வேண்டும். தமிழர்கள் செய்ய வேண்டுமென்றோ இந்தியர்கள் செய்ய வேண்டுமென்றோ அவன் சொல்ல இல்லை. உலகம் முழுவதும் மானிடராய் பிறந்த அத்துணை பேரும் ஒரு தவம் செய்ய வேண்டும். ஒரு முறை சொன்னால் நீங்கள் மறந்துவிடக்கூடும் என்று நினைந்து இரண்டு முறை சொல்கிறான். செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். நீ எதை அடைய வேண்டும் இந்த பிறவியில் என்று நினைக்கிறாயோ அதை அடைவதற்கான வழியை நான் உனக்கு சொல்கிறேன். நான் சொல்லுகிற தவத்தை நீ செய்தால் நிச்சயம் நீ எய்த விரும்பியதை எய்தலாம். இது ஒரு வெண்பா. செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. இந்த மண்ணில் மனிதர்களாக நாம் வந்து சேர்ந்திருக்கிறோமே, நாம் மட்டும் அல்ல, புழுவிலே இருந்து மனிதன் வரை எதை நோக்கி நடக்கிறோம் என்றால் இன்பத்தை நோக்கி நடக்கிறோம். இன்பமாக இருப்பதற்காகத்தான் எத்தனையோ முயற்சிகளை ஏற்கிறோம். அந்த இன்பம் எப்படி நமக்கு வந்து சேரும்? அதற்கான ரகசியத்தை தான் இந்த வெண்பாவில் பாரதி சொல்கிறான். நீ இன்புற்று வாழ வேண்டுமா? வேறொன்றும் செய்ய வேண்டாம், அன்பாய் இரு. அன்பாய் நீங்கள் இருந்தால் இன்புற்று வாழலாம். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு என்று சுயநலத்தில் சுருங்கி விடுவது வாழ்வே ஆகாது. நான் வாழ்வில் தொடங்கி வாழ்வில் முடிக்க வேண்டும் என்ற ஒரு நினைப்போடு தான் உங்கள் முன்னாலே நிற்கிறேன்.
வாழ்க்கை என்பதே ஒரு நதிதான். நதி இரண்டு கரைகளுக்கும் உட்பட்டு நடந்தால்தான் அது நன்மை பயக்கும். இரண்டு கரைகளை மீறிவிட்டால் அது நதி அல்ல, காட்டாறு. காட்டாற்றினால் வெள்ளச்சேதம்தான் நிகழும். எனவே இரண்டு கரைகளுக்கு உட்பட்டு நதி நடக்கிற வரையில் அது நன்மையை மட்டுமே நமக்கு தரும் என்பது போல, நம்முடைய வாழ்க்கையும் இரண்டு கரைகளுக்கு உட்பட்டதுதான். அந்த இரண்டு கரைகளுக்கு உட்பட்டது எது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்று அடுத்தவரிடமிருந்து பெறுவது, இன்னொன்று நம்மிடம் இருப்பதை அடுத்தவருக்கு தருவது. அவ்வளவுதான். பெறுவதும் தருவதும் என்கிற இரண்டு கரைகளுக்கு இடையேதான் மனித வாழ்க்கை நடந்தாக வேண்டும். நீங்கள் இந்த மண்ணில் நான்கு விதமான ஆசிரமங்கள் வாழ்வதற்காக நம் முன்னோர்களால் அமைக்கப்பட்டன. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று. நீங்கள் முதல் இரண்டு நிலைகளில் பெறுகிறீர்கள், அடுத்த இரண்டு நிலைகளில் தருகிறீர்கள். பிரம்மச்சரியம் என்பது என்ன? கல்வியை கற்கக்கூடிய பருவம். கல்வியை ஆசிரியரிடமிருந்து பெறுகிறோம். பிள்ளைகள் பெற்றோரிடமிருந்து அன்பை பெறுகிறோம். அன்பை பெறுவதும் அறிவை பெறுவதுமாக இருப்பதுதான் பிரம்மச்சரியம். பெற முடியுமே தவிர தர முடியாது. ஏனென்றால் ஊதியம் பெறக்கூடிய அளவுக்கு இன்னும் உயரவில்லை. அதனால் சார்ந்து நிற்கக்கூடிய வாழ்வில் பெறுவது என்கிற நிலையிலேதான் பிரம்மச்சரியம் நடக்க முடியும், பெறுவது. அடுத்து கிரகஸ்தம். கிரகஸ்த நிலையிலே கூட நாம் தருவதை விட அதிகமாக பெறத்தான் செய்கிறோம். இன்பத்திலே இருந்து மழலைகளின் செல்வத்தை அனுபவிப்பது வரையில் ஏராளமானவற்றை நாம் பெறுகிறோம். 45 ஆண்டுகள் வரைதான் நீங்கள் பெறுபவர்களாக இருக்கலாம். 45 ஆண்டுகள் வரை நீங்கள் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் உறவுகளுக்காக நீங்கள் வாழலாம். 45 வயது கடந்த பிறகு நீங்கள் ஊருக்காக வாழ வேண்டும், உலகத்திற்காக வாழ வேண்டும். அந்த இரண்டு நிலைதான், ஒன்று வானப்பிரஸ்தம், இன்னொன்று சந்நியாசம். வானப்பிரஸ்தம் என்பது இதுவரையில் இருந்த உறவுகளையெல்லாம் விட்டு விடுவது.
ஒரே ஒரு உறவை மட்டும் விடாமல் பற்றியபடி நடப்பது. அந்த உறவு எது என்றால் தன் கரம் பற்றிய மனைவி. பிள்ளைகளை விட்டுவிட வேண்டும், மற்றவர்களை விட்டுவிட வேண்டும், ஆனால் உங்களை நம்பி வந்த மனைவியை மட்டும் விட்டுவிடக்கூடாது. அந்த மனைவியின் கரம் பற்றி மூன்றாவது நிலைக்கு நாம் வாழ்க்கையில் செல்ல வேண்டும். அப்படி மூன்றாவது நிலையில் செல்வதுதான் வானப்பிரஸ்தம். உறவுகளை விட்டுவிட்டு, வீட்டை விட்டுவிட்டு ஒரு அத்வானத்திலே தனிமையில் தவம் இருக்கக்கூடிய நிலைதான் வானப்பிரஸ்தம். அந்த வானப்பிரஸ்தத்தில் உடன் வந்த மனைவியை நாம் இழந்துவிட்டால் தனித்து நிற்கிற நிலையில் நமக்கு வந்து வாய்ப்பதுதான் சந்நியாசம். சந்நியாசம் என்பதையே நம்மில் பலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். எல்லா உறவுகளையும் துறந்து விடுவதுதான் சந்நியாசம் என்று சொல்வதை விட பெரிய பொய் எதுவும் கிடையாது. உறவுகளை துறப்பதல்ல சந்நியாசம். உலகம் முழுவதையும் உறவாக்கிக் கொள்ளுகிற உள்ளம் வந்து சேர்ந்தால்தான் நீங்கள் சந்நியாசி ஆகிறீர்கள். அதுவரையில் என் மனைவி, என் பிள்ளை, என் வாழ்வு, என் உறவு என்று சுருங்கி கிடந்த அந்த அன்பின் வட்டம் உலகளாவியதாக மாறுகிறது. அப்படி உலகளாவிய அளவுக்கு உலகத்தின் நன்மைக்காக பிரார்த்தனை செய்வது. பாரதி மிக அழகாக சொல்லுவான், ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்ய வேண்டும்? முதலில் தன்னை கட்ட வேண்டும். புலன் அடக்கம், ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது மிக முக்கியமானது. இன்றைய சமூகத்தை நான் பார்க்கிறேன், இருதயம் முழுவதும் ரணப்பட்டு நிற்கிறேன். இன்றைக்கு எல்லா தளங்களிலும் நாம் ஒழுங்கை மீறியவர்களாகத்தான் இருக்கிறோம். இயற்கையினுடைய மற்ற எந்த அம்சங்களையும் நீங்கள் பாருங்கள், ஹார்மனி என்று சொல்லுவார்கள், ஒத்திசைவு, ஒன்றோடு ஒன்று ஒத்து இசைந்து இருப்பதுதான் பிரபஞ்ச நியதி, அதுதான் பிரபஞ்சத்திற்கான நியதி, விதி. ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் ஒத்திசைவு இல்லாமலேயே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் பலவிதமான பிரச்சனைகளை நாம் எதிர்நோக்க வேண்டி இருக்கிறது. அதனால் நான் உங்களுக்கு சொல்வது, ஒரு கட்டம் வரையில் நாம் நமக்காக வாழ வேண்டும். சாகிற வரையில் நாம் நமக்காகவே வாழ்ந்தால் நாம் வாழவே இல்லை என்பதுதான் பொருள். ஒரு கட்டம் வரை தான் வாழ வேண்டும். பிறகு நீங்கள் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும். அதற்காகத்தான் இந்த அரிமாக்களாக இருக்கிறீர்கள். சுயநலத்தில் நீங்கள் சுருங்கி இருந்தால் அரிமாக்களாக வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. சக மனிதனை சிந்திக்க வேண்டும். துயருற்று கிடப்பவன் யார், நோயுற்று கிடப்பவன் யார், வறுமையில் வாடுபவன் யார், அடையாளமற்று அகதியாக நிற்பவன் யார் என்று தேடி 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 சென்று அத்துணை விழிகளிலும் வழியக்கூடிய கண்ணீரை துடைக்கும் கரங்களை பெற்றவர்களாக நாம் மாறுவதற்காகத்தான் அரிமாக்களாக வலம் வருகிறோம். எனவே அரிமாக்களாக நீங்கள் இருப்பதே துறவுதான், தவம்தான். அன்பிற் சிறந்த தவமில்லை. பாரதி சொல்வதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒருவருக்கு ஒருவர் அன்பாய் இருந்து விட்டால் அங்கே உயர்வு இல்லை, தாழ்வு இல்லை, சாதி இல்லை, மதம் இல்லை, எதுவுமே இல்லை. பேதப்படுத்துகிற, பிளவுபடுத்துகிற, பிணக்கை உருவாக்குகிற, பூசலை தருகிற ஒன்றுமில்லை. அதனாலேதான் மிர்தாதின் புத்தகம் என்று உலக புகழ்பெற்ற ஒரு புத்தகம் உண்டு. அந்த மிர்தாதின் புத்தகத்தில் ஒற்றை வரி எனக்கு நிரம்ப பிடிக்கும். சில வரிகளை சாகிற வரை நம்மாலே மறக்க முடியாது. இந்த மிர்தாதின் புத்தகம் சொல்கிறது ஒரே ஒரு வரி: அன்பு வாழ்வின் சாறு, வெறுப்பு மரணத்தின் சீழ் என்கிறது. உங்கள் வாழ்வின் சாறு எது? அன்புதான். அன்பாயிருப்பதுதான் வாழ்வின் உன்னதம். எந்த நிலையிலும் வெறுப்பு உங்களுக்குள்ளே வந்து நெருப்பாய் பற்றி எரியலாகாது. வெறுப்பு மரணத்தின் சீழ் என்று மிர்தாதின் புத்தகம் பேசுகிறது. எனவே அன்பாயிருப்பதற்கு நாம் முயன்ற வரையில் பயில வேண்டும். அது ஒரு பயிற்சி தான். நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன், செயின்ட் அகஸ்டின் என்கிற ஒரு மிகப்பெரிய கிறித்துவ ஞானி, அந்த கிறித்துவ ஞானியை ஒருவன் பார்க்கிறான். ஞானியாரே, நான் ஒரு பாமரன், ஆனால் கர்த்தரின் மீது எல்லையற்ற காதல் கொண்டவன், பைபிளை முழுமையாக வாசித்து அறியாதவன், இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு சிந்தனை, ஒட்டுமொத்தமாக கர்த்தர் வழங்கி இருக்கக்கூடிய அத்தனை அறிவுரைகளையும் ஒரு வரியில் அடக்கிவிட முடியும் என்றால் அது எதுவாக இருக்கும் என்று எனக்கு சொல்லுங்கள் என்கிறான். இந்த செயின்ட் அகஸ்டின் என்கிற ஞானியார் சிரித்தபடி சொல்கிறார், ஒரு வரியில் கர்த்தரின் செய்தியை சொல்ல வேண்டுமா? ஆம். பைபிள் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய அனைத்தையும் சேர்த்து ஒரே ஒரு வரியில் சொல்ல வேண்டுமா? ஆம். ஒரே வரியில் சொல்கிறேன், அன்பாய் இரு. அவ்வளவுதான். நாம் பலவற்றை தெளிவாக புரிந்து கொள்வதில்லை. அன்போடு இரு என்று செயின்ட் அகஸ்டின் சொல்லவில்லை, அன்பாயிரு என்கிறார். அன்போடு இரு என்பது வேறு, அன்பாயிரு என்பது வேறு. எனக்குள் பல நல்ல பண்புகள் இருக்கும், அந்த நல்ல பண்புகளில் அன்பும் ஒன்றாக இருப்பது என்பது வேறு. அன்பாயிரு என்றால் அன்பை தவிர இந்த இதயத்தில் எதுவுமே இல்லை. என் குருதி முழுவதும் பற்றி படர்ந்து கிடப்பது அன்புதான். என் சிந்தனை முழுவதும் ஆக்கிரமித்திருப்பதும் அன்புதான். என் செயல் முழுவதிலும் வந்து சேருவதும் அன்புதான். நானே அன்பாகி விடுகிற பொழுது நானே ஆண்டவனாகி விடுகிறேன், இல்லையா? அன்பும் சிவமும் வேறு வேறு என்று சொல்வதல்ல, அன்பே சிவம் என்று அறிவதுதானே உண்மையான அறிவு. எனவே அன்பாயிருப்பது என்று நாம் புறப்பட்டு விட்டால் நாம் நமக்குள்ளேயே ஆண்டவனாகி விடுகிறோம். அதனாலேதான் தத்துவம் அசி என்கிறது வேதம்.
தத்வம் அசி என்றால் என்ன? நீ அதுவாக இருக்கிறாய், நீ எதுவாக இருக்கிறாய், நீதான் ஆண்டவனாக இருக்கிறாய். அகம் பிரம்மாஸ்மி என்கிறது வேதம். அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னால் என்ன பொருள்? உன் அகத்திற்குள்ளேதான் பிரம்மமே இருக்கிறது. உள்ளே இருக்கிற ஆண்டவனை விட்டுவிட்டு வெளியே நீ தேடுவது எந்த பயனையும் தராது. அந்த ஆண்டவன் உனக்குள்ளே இருப்பது எப்படி? அன்பாய் நீ இருந்தால்தான். அன்பாய் இருப்பதனாலேதான் சக மனிதனை சிந்திக்க தூண்டும். ஒரு மனிதனுக்கு பெருமைகள் என்னென்ன, எதன் மூலமாக பெருமை வரும்? தமிழில் வழங்கப்படுகிற நூல்களிலேயே இன்று புழக்கத்தில் இருக்கக்கூடிய இலக்கியங்களில் முதல் நூலாக பாவிக்கப்படுவது தொல்காப்பியம். தொல்காப்பியம் ஒரு 3500 அல்லது 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று வரையறை செய்திருக்கிறார்கள். ஆக ஒரு 4000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு தமிழன் ஒவ்வொரு மனிதனுக்கும் பெருமை சேர்க்கக்கூடியது 4 செய்திகள் என்கிறான். நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நான்கின் மூலமாகத்தான் நாம் பெருமையை பெற முடியும். அந்த 4 எவை? கல்வி, தருகன், இசைமை, குடி என சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே என்பதுதான் தொல்காப்பிய சூத்திரம். 4 பெருமைகளில் முதலில் தொல்காப்பியன் சொல்வது கல்வி. கல்விதான் உனக்கு பெருமிதத்தை தேடித்தரும். நன்றாக யோசித்து பாருங்கள், கற்றல் என்பது மனிதனுக்கு மட்டும்தான் நடக்கும். ஒரு பறவையோ ஒரு விலங்கோ கற்பது கிடையாது. எனவே கற்றல் என்பது மனிதனுக்கு மட்டும்தான். அதனால் நீ மனிதனாக மண்ணில் இருக்க வேண்டும் என்றால் கற்க வேண்டும். கற்றல் மிக முக்கியம். கற்றல் உனக்கு பெருமையை தேடி தரும், பெருமிதத்தை தேடி தரும் கல்வி. அடுத்து தருகன், அஞ்சாமை. விவேகானந்தர் திரும்ப திரும்ப சொல்லுவார், கோழைகளை நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்வதில்லை. வீரம் செறிந்த மனிதர்களை தான் என்னாலே வரவேற்க முடியுமே தவிர எந்த நிலையிலும் கோழைகளை என்னாலே ஏற்றுக்கொள்ள முடியாது என்பார். அஞ்சாமை, மரணத்திற்கு அஞ்சாமை, தீமைகளுக்கு அஞ்சாமை, துயரங்களுக்கு அஞ்சாமை, எவற்றிற்கும் அஞ்சாமை என்கிற நிலையில் நீங்கள் நின்றால் நீங்கள் பெருமிதம் கொண்ட வாழ்வை நடத்துகிறீர்கள் என்று பொருள். முதலில் கல்வி, இரண்டாவது தருகன், மூன்றாவது இசைமை. தமிழில் இசைமை என்றால் புகழ் என்று பெயர். புகழை தேட வேண்டும். தோன்றிற் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலிற் தோன்றாமை நன்று என்று வள்ளுவம் பேசவில்லையா? புகழை பெற வேண்டும். சரி, புகழுக்கு அடுத்து என்ன சொல்கிறான்? கொடை.
ஒரு மனிதனுக்கு புகழை தருவதும் சரி, ஒரு மனிதனுக்கு பெருமையை தேடி தருவதும் சரி, கொடை கொடை. Life is to give, not to take என்றான் விக்டர் ஈகோ. தன்னிடம் இருப்பதை பிறருக்கு தருவதற்காகத்தான் உனக்கு வாழ்க்கை வந்து வாய்த்திருக்கிறதே தவிர மற்றவரிடமிருந்து எல்லாவற்றையும் தேடி பெறுவதற்கானது அல்ல வாழ்க்கை. அதனாலே தான் ஜென் கதையிலே கூட ஒரு கதை உண்டு. அது வேறொன்றும் இல்லை, ஒரு காசு ஞானி என்று அவருக்கு பெயர். ஒரு காசு ஞானி. நான் முதலிலேயே சொன்னேன், வாழ்வில் ஒரு கட்டம் பெறுவது, இன்னொரு கட்டம் தருவது என்று. பெறுவதும் தருவதும் தான் இரண்டு கரைகள், இரண்டுக்கும் உட்பட்டு நடப்பதுதான் மனித வாழ்க்கை. இங்கே இந்த ஜென் ஞானியின் மூலம் அந்த தத்துவத்தை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. அவர் பெயரே ஒரு காசு ஜென் தான். அவர் பல இடங்களுக்கு செல்லுவார். ஒரு நீண்ட அங்கியை அணிந்து கொண்டிருப்பார். அதில் எல்லா பக்கங்களிலும் பைகள் இருக்கும், பாக்கெட். அந்த பைகள் நிறைய அவர் இனிப்புகளை திணித்து வைத்திருப்பார். சின்னஞ்சிறு பிள்ளைகளை எல்லாம் அவர் பார்த்து விட்டால் வழியில் அவர்களை அன்போடு அழைத்து அரவணைத்து அவர்களுக்கு நெற்றியில் முத்தமிட்டு தன் பையில் இருக்கக்கூடிய இனிப்பை எடுத்து கொடுப்பார். ஆக அவர் தருகிறார். காரணம், அந்த குழந்தைகள், அந்த பிள்ளைகள் பெறுகிற பருவத்திலே இருப்பவர்கள், அவர்களால் தர முடியாது. எனவே அவர்களுக்கு இவர் தருகிறார், பிள்ளைகள் பெறுகிறார்கள். அது ஒரு கட்டம். அப்படியே நடந்து சென்றால் ஒரு 25 வயது 30 வயது இளைஞன் எதிரே வருகிறான். அவனை பார்த்தவுடன் இவர் என்ன செய்கிறார்? கையை நீட்டுகிறார். எதற்கு கையை நீட்டுகிறார்? ஒரு காசு கொடு என்கிறார். ஒரு காசு கொடு என்கிறார். குழந்தைகளை பார்த்த பொழுது இவர் கொடுத்தார், பெரியவர்களை பார்க்கிற பொழுது இவர் கை நீட்டுகிறார். காரணம், நீங்கள் வளர்ந்து விட்ட பிறகு சக மனிதனுக்கு கொடுக்க பழக வேண்டும் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய செய்தி. ஒரு காசையாவது கொடு, உன்னிடம் எதுவும் இல்லை என்று சொல்லிவிடாதே, ஒரே ஒரு காசையாவது நீ அடுத்தவனுக்கு கொடு என்று சொல்கிறார். அந்த ஜென்னினுடைய கதை நமக்கு வழங்கக்கூடிய தத்துவம். இப்படி நாம் ஈகையை பற்றி, சக மனிதர்கள் துயராற்றுவது குறித்து நிறைய சிந்திக்கலாம், நிறைய பேசலாம். பேசுவதனால் பயனில்லை, சிந்திப்பதனாலும் பயனில்லை. உங்களை போன்று செயற்படுவதுதான் மிக மிக முக்கியமானது. செயற்படுவதிலேதான் சிறப்பு இருக்கிறது. ஆண்டவனை எப்படி அடைய முடியும்? நீங்கள் கிறித்துவத்திலும் அதற்கான ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நாம் படிக்கலாம். இஸ்லாமின் திருமறையிலும் ஒரு அழகான செய்தியை நம்மாலே வாசிக்க முடியும். எப்படி ஆண்டவனை அடைவது?
நீங்கள் பெரிய புராணத்தை எடுத்து பார்த்தால் கூட 63 நாயன்மார்களின் வரலாறு இருக்கிறது. 63 நாயன்மார்களின் வரலாற்றையும் படித்தால் மிகப்பெரிய சாதனைகளை ஒன்றும் அவர்கள் செய்துவிடவில்லை. 63 நாயன்மார்களும் செய்த செயல் என்ன என்றால், பசித்து கிடப்பவனை தேடிச் சென்று அவனை வீட்டிற்கு அழைத்து வந்து, அப்படி அழைத்து வந்து விருந்தளித்து அவன் பசியாற்றியதுதான் அவன் செய்த தொண்டு. ஆக பசித்த வயிறுக்கு உணவை தருகிற நிலையில் நீங்கள் அடியாராக மாறுகிறீர்கள். தெய்வமே மெச்சக்கூடிய நிலையை அடைகிறீர்கள். நான் தமிழனாய் பிறந்ததற்கு, தமிழை படிப்பதற்கு பல்லூழி காலம் தவம் இருந்திருந்தால்தான் இந்த வரம் எனக்கு வாய்த்திருக்கும் என்று நம்புபவன். இன்றைய தலைமுறை தமிழை படிக்க தயாராக இல்லை. நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசினால்தான் அறிவாளி, தமிழ் பேசினால் தற்குறி என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நாம் தடம் புரண்டு விட்டோம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே இரட்டை காப்பியங்கள் என்று பேசப்படுகிற சிலப்பதிகாரம் மணிமேகலையில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னை வியக்க வைக்கிறது. அரிமாக்கள் அதைத்தான் நீங்கள் தெரியாமலும் நீங்கள் மணிமேகலை படிக்கவில்லை, ஆனால் மணிமேகலை சொன்னதை நீங்கள் செய்கிறீர்கள். மணிமேகலை சொல்கிறது, சமூக வீதிகளில் தேவையோடு நிற்பவர்கள் எத்தனையோ பேர் இருப்பார்கள். எல்லோரையும் நீங்கள் திருப்திப்படுத்திவிட முடியாது. எதிர்படக்கூடியவர்களில் யார் யாருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், ஒரு பட்டியலையே போடுகிறது மணிமேகலை. யார் யாருக்கு நீங்கள் உதவ வேண்டும்? காணார், கேளார், கால் முடப்பட்டோர், பேணுனர் இல்லோர், பிணி நடுக்குற்றோர், யாவரும் வருக என்று இசைத்து ஊட்டி உண்டு ஒழி மிச்சில் உண்டு என்று மணிமேகலை பேசுகிறார். முதலில் யாருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும்? காணார், பார்வையற்றவர்கள். இந்த உலகத்தில் ஓராயிரம் சௌந்தரியங்கள் ஆண்டவனால் அள்ளி இறைக்கப்பட்டிருக்கிறதே, இவற்றில் ஏதாவது ஒன்றை காணுகிற வாய்ப்பு அந்த மனிதனுக்கு இருக்கிறதா? விழியற்றவனாக வாழ்வதை விட ஒரு மிகப்பெரிய கொடுமை வேறு எதுவாக இருக்க முடியும்? எனவே எங்காவது விழியற்ற ஒருவனை நீ சந்தித்து விட்டால் அவனுக்கு நீ உதவிக்கரம் நீட்ட வேண்டும், அவனுக்கு நீ உதவியாக இருக்க வேண்டும். முதலில் காணார், பிறகு கேளார். செவிப்புலனை இழந்தவன், கேட்கும் திறன் இழந்தவன் உன் கண்ணில் பட்டால் அவனுக்கு நீ உதவியாக இரு. அடுத்து கால் முடப்பட்டோர். நமக்கு அங்கங்கள் அனைத்தும் தெளிவாக இருக்கின்றன, ஆனால் இதில் ஏதாவது ஒன்று முடமாகிவிட்டால், முடப்பட்டு நிற்கக்கூடியவன் எங்கே யார் என்று உங்கள் கண்ணில் பட்டால் அவனுக்கு நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும். காணார், கேளார், கால் முடப்பட்டோர், பேணுனர் இல்லோர். என்ன அழகா சொல்லியிருக்கான் பாருங்க. பேணுனர் இல்லோர் என்றால் பராமரிப்பே இல்லாதவர்கள். அன்னை தெரசா செய்த சாதனை என்ன?
பெற்ற குழந்தையை வீதியிலே விட்டுவிட்டு போனால் ஆதரவற்று வீதியில் அழுது கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை அரவணைத்து அவர்களுக்கு ஒரு காப்பகத்தை வைத்தார். நோயுற்று கிடக்கக்கூடியவர்கள் என்பதற்காக உறவுகள் முற்றாக புறக்கணித்து வீதியிலே நிறுத்திவிட்டு போய்விட்டால் அந்த உறவுகளால் நிராகரிக்கப்பட்ட நோயுற்ற அவர்களுக்கென்று ஒரு காப்பகத்தை உருவாக்கினார். இப்படி நோயுற்றவர்களுக்கு, நிராதரவாக நிற்பவர்களுக்கு, அதைத்தான் அவன் சொல்கிறான், பேணுனர் இல்லோர். இவர்களுக்கெல்லாம் கொடுத்து உதவுவதற்கு எவனும் இல்லை என்கிற நிலையிலே கிடக்கிறானே, அவனை தேடிச் சென்று அவனுக்கு உதவுவதற்காக நீ முயன்று பார்க்க வேண்டும். பிறகு பிணி நடுக்குற்றோர், யாரும் பராமரிக்க முடியாமல் விழுந்து கிடப்பதுவன் ஒரு பக்கம் என்றால், நோயினால் வாடி வதங்கி கிடக்கக்கூடியவன் இன்னொரு பக்கம் இருக்கிறானே, அவனுக்கும் நீ ஆதரவாக இருக்க வேண்டும். எனவே யார் யாருக்கு உதவ வேண்டும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மணிமேகலை ஒரு பட்டியலை தருகிறதே. அந்த மணிமேகலை உலகத்தின் எத்தனையோ இலக்கிய படைப்புகள் இருக்கலாம், ஒரு பெண்ணை தலைவியாக வைத்து பெண்ணின் பெயராலேயே ஒரு காப்பியம் உருவெடுத்தது என்றால் அது இந்த தமிழ் மண்ணில் மணிமேகலை காப்பியம்தான். அந்த மணிமேகலையின் கையில் ஒரு பாத்திரத்தை கொடுத்தது இந்த மண். அமுத சுரபியை கையிலே வைத்துக் கொண்டு எதிர்பட்டவர்களுடைய பசியை தீர்ப்பதையே தன் வாழ்வாக மேற்கொண்ட அந்த மணிமேகலை மிக தெளிவாக சொல்கிறது, அறம் எனப்படுவது யாதென கேட்பின். எது அறம்? அறம் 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 என்று நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, அன்பும் அறனும் தான். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவம் சொல்லுகிறதே, நீங்கள் அறம் எது என்று புரிந்து கொள்ள வேண்டுமா? மணிமேகலை மிக தெளிவாக வரையறை செய்கிறது. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மறவாது இது கேள். மண்தினி ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் என்கிறது. இந்த உலகத்தில் ஒவ்வொருவனுக்கும் உணவு கிடைக்க வேண்டும், ஒவ்வொருவனுக்கும் உடை கிடைக்க வேண்டும், ஒவ்வொருவனுக்கும் இருக்க இடம் கிடைக்க வேண்டும். இந்த மூன்றையும் நீ கொடுத்தால் அப்பொழுதுதான் நீ அறம் செய்தவனாக இருக்கிறாய். வேறு எதுவுமே அறம் இல்லை. அறம் என்பது இந்த மூன்றும் இல்லாதவர்களை தேடி அந்த மூன்றையும் கொண்டு போய் கொடுப்பதுதான் என்றான். எனவே நாம் கொடுக்க பழக வேண்டும். நீங்கள் பைபிளில் பார்த்தால் அதில் கர்த்தர் சொல்லுவார், நியாய தீர்ப்பு நாள், மரணத்திற்கு பின்னாலே உனக்கு நியாய தீர்ப்பு நாள் வரும், டே ஆஃப் ஜட்மெண்ட். அந்த நியாய தீர்ப்பு நாளில் தேவனுக்கு முன்னாலே நீ போய் நிற்பாய். அப்படி நீ நிற்கிற பொழுது தேவன் உன்னிடம் பேசுவான், நான் ஆடையற்று கிடந்தேன், எனக்கு நீ ஆடை கொடுத்தாய்.
நான் பசியோடு வாடினேன், எனக்கு நீ உணவு கொடுத்தாய். நான் நோயுற்று கிடந்தேன், என்னை தேடி வந்து நீ ஆறுதல் வழங்கினாய். நான் அந்நியப்பட்டு தனியாக நின்றேன், எனக்கு நீ உறவாக வந்து கரம் நீட்டினாய் என்று தேவன் சொல்லுவான். தேவனுக்கு எதிரே இருக்கக்கூடியவன் சொல்கிறான், தேவனே, ஆண்டவனே, உனக்கு நான் உணவு கொடுத்தேனா? உனக்கு நான் ஆடை கொடுத்தேனா? நீ நோயுற்று கிடந்தாயா? நீ நோயுற்றிருந்த பொழுது உன்னை நான் பார்த்து ஆறுதல் சொன்னேனா? நீ தனியாக இருந்தாயா? உன் தனிமையை தவிர்த்து உனக்கு நான் உறவானேனா? என்ன சொல்கிறாய் பிதாவே? பிதா சொல்கிறார், எனக்கு நீ பசியை தீர்த்தாய் என்று சொல்வது என்ன தெரியுமா? நீ எவனோ ஒருவன் பசியுற்று கிடந்த பொழுது அவனுடைய பசியை தீர்த்தாயே, அது என் பசியை தீர்த்தது. ஆடையற்று கிடந்த ஒருவனுக்கு நீ ஆடை வழங்கினாயே, அது எனக்கான ஆடை. தனிமையோடு நிற்கக்கூடியவனுக்கு உறவுக்கரம் நீட்டினாயே, அது என் தனிமையை தவிர்த்தது. நோயுற்று கிடந்தவனை தேடிச் சென்று அவனுக்கு உதவியாக இருந்தாயே, அது எனக்கு நீ செய்தது. ஆக மண்ணில் பசித்து கிடப்பவனுக்கும் ஆடையற்று நிற்பவனுக்கும் நோயுற்று கிடப்பவனுக்கும் உறவற்று தனியாக தவிப்பவனுக்கும் நீங்கள் சென்று உதவுகிற பொழுது நீங்கள் மனிதர்களுக்கு உதவவில்லை, ஆண்டவனுக்கே உதவுகிறீர்கள். அதுதான் இங்கே வழங்கப்படுகிற செய்தி. அப்படியே நீங்கள் திருக்குரானில் பார்த்தால் இதே மாதிரி டே ஆஃப் ஜட்மெண்ட், நியாய தீர்ப்பு நாள், இது முற்றிலும் முரணாக இருக்கும். நியாய தீர்ப்பு நாளில் அல்லாஹ்வுக்கு முன்னாலே இவன் கொண்டு போய் நிறுத்தப்படுகிறான். அல்லாஹ் அவனை பார்த்து சொல்கிறார், நான் பசியாக இருந்தேன், நீ உணவு கொடுக்கவில்லை. பைபிளில் சொன்னதற்கும் இதில் இருப்பதற்கும் உள்ள வேறுபாடை பாருங்கள். நான் பசியோடு இருந்தேன், நீ உணவு கொடுத்தாய் என்று பைபிள் பேசுகிறது. இங்கே திருமறை சொல்கிறது, நான் பசியோடு இருந்தேன், நீ உணவு கொடுக்கவில்லை. நான் நோயுற்று கிடந்தேன், என்னை வந்து நீ பார்த்து ஆறுதல் வழங்கவில்லை. நான் தனிமைப்பட்டு கிடந்தேன், எனக்கு நீ உறவுக்கரம் நீட்டவில்லை என்றெல்லாம் பேசுகிற பொழுது இவனுக்கு புரியவில்லை. ஆண்டவனே, அல்லாவே, நீ பசித்து கிடந்தாயா? உனக்கு நான் உணவு தரவில்லையா? என்ன சொல்கிறாய்? எனக்கு தரவில்லை என்பது எனக்கல்ல, மண்ணில் உனக்கு முன்னால் ஒருவன் பசித்து வந்து நின்ற பொழுது அவனுக்கு நீ உணவு கொடுக்க மறுத்து விட்டாயே, அது எனக்கு கொடுக்காதது. எனவே முழுக்க முழுக்க இஸ்லாம் பேசுவதும் கிறித்துவம் பேசுவதும் எதுவாக இருந்தாலும் மண்ணில் மனிதர்களுக்கு நீங்கள் வழங்குகிற எதுவும் வெறும் மனிதர்களுக்கு வழங்குவதாக நினைக்காதீர்கள். அந்த மனிதர்களை படைத்த ஆண்டவனுக்கே நீங்கள் வழங்குவதாக சிந்தித்து பார்த்து நீங்கள் செயற்பட வேண்டும். வழங்குவதுதான் முக்கியம். நான் நிறைய நேரம் எடுத்து பேச விரும்பவில்லை, எனக்கு வேறு இடத்திற்கு போக வேண்டியிருக்கிறது. சுருக்கமாக 5 நிமிடத்தில் நான் சொல்கிறேன். வழங்குவது என்பது மிக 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 முக்கியமானது. அது தருகிற இன்பத்தை உங்களுக்கு உலகத்தில் எதுவுமே தராது, எதுவும் தராது. அதனால் தான் வள்ளுவன் என்ன சொல்கிறான்? ஈத்து உவக்கும் இன்பம் என்கிறான். என்ன அழகான தமிழ் சொற்றொடர் அது. ஈத்து உவக்கும் இன்பம், நீ கொடுக்கிற பொழுதே உனக்குள் ஏற்படுகிற உவகை, மகிழ்ச்சி, அது தருகிற இன்பம், அது ஈடு இணையற்றது. ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல், ஒருவனுக்கு கொடுப்பதனால் இவ்வளவு இன்பம் கிடைக்கும் என்பது இவனுக்கு தெரியவில்லையே. வள்ளுவன் கவலைப்படுகிறான். ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். குறளை பாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிவிட்டு போன குறள். சொத்து முழுவதும் தனக்காக வைத்துக் கொண்டு எவனுக்கும் எதையும் தராமல் தானே உண்டு தானே அனுபவித்து செத்து விடுகிறானே, அவனுக்கு ஈத்து உவக்கும் இன்பம் இறுதி வரை தெரியாமலே போய்விடுகிறது என்கிறான் வள்ளுவன். இன்னொரு குறள், நான் மிகவும் ஆழமாக அதனாலே பாதிக்கப்பட்டிருக்கிறேன். இதை விட ஒரு குறள் வறுமைக்கு எதிராக குரல் கொடுக்க முடியுமா? குரல் கொடுக்கிற குரல் வறுமைக்கு எதிராக. மனித வாழ்வில் நாம் அடையக்கூடிய துன்பங்களிலேயே மிக மோசமான துன்பம் எது? கொஞ்சம் யோசித்து விட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விதமான துன்பம் வந்திருக்கலாம். ஆனால் மனித வாழ்வில் அனைவருக்கும் நேரக்கூடிய மிகப்பெரிய தவிர்க்க முடியாத துன்பம் எது? மரணம், சாவு. சாவே வா, உனக்கு நான் மாலையிட்டு அரவணைத்துக் கொள்கிறேன் என்று யாரும் சொல்ல மாட்டோம். சாவுதான் மனிதனை அச்சப்படுத்துவது.